Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு வீடு அப்டேட் வந்திருக்கு. இந்த வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூரில் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ எப்படி நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு கார் மூணு கார் கூட நிப்பாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு விலாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 BHK வீடு. தொட்டி வாசல்படி. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்து வந்தோடனே கிச்சன் வந்தாச்சு. கிச்சனில் பாருங்கள், சிங்க்கு, ஐத்தாப்பில் ஜன்னல், அப்படியே வெளியே பார்த்துட்டு கழுவிக்கலாம். எக்ஸாஸ்ட் ஃபேனு, ஜன்னல், ரெண்டு ஜன்னல் கிச்சனில் இருக்குது. ஸ்லாப்பு அப்டேட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஸ்லாப்பு சூப்பராக இருக்குங்க. அடுத்து வாங்க பெட்ரூம் போகலாம். எஸ், இது மாஸ்டர் பெட்ரூமு பாருங்கள். முன்னாடி ஜன்னல், ஸ்லாப்பு, சார்ஜர் கூட போட்டுக்கலாம். இதில் ஃபேன் மாட்டி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் விலாசமாக தான் இருக்குது, பெருசாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. பாத்ரூம் அடுத்து இது அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் மாட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்கறக்கு. அடுத்து பாருங்கள் பூஜை ரூமு. பூஜை ரூம் சின்னதாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க. அடுத்து பாருங்க இன்னொரு பெட்ரூமு. அந்த பெட்ரூமோட இந்த பெட்ரூமும் ரெண்டும் ஒரே ஈக்குவலாக தான் இருக்குது. கொஞ்சம் அளவுக்கு சின்ன பெருசாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இந்த இதில் அட்டாச் பாத்ரூம் இல்லை, எல்லாம் ஜன்னல் கதவு எல்லாமே மாட்டி கொடுத்துட்டாங்க. வாங்க அடுத்து ஹாலு பார்ப்போம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அமௌண்ட்டு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் நான். வாங்க பார்த்தீங்கன்னா இந்த செவத்தில் டிவி மாட்டிக்கலாம். அடுத்து அந்த பக்கம் பூஜை ரூமு முன்னாடியே இருக்குது. இங்கே சோபா இதை வச்சுக்கலாம். ஜன்னல் வெளி ஜன்னல் பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. கதவு நீட்டாக இருக்குது பாருங்கள். டிசைன் சூப்பராக இருக்குது. டைல்ஸு சூப்பராக இருக்குது, கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூமு. அவுட்ரு பாத்ரூமில் இந்தியன் க்ளோசெட்டு, படிக்கடியில் இது யூபிஎஸ் வச்சுக்கலாம் படிக்கடியில். வாங்க மாடி போய் பார்ப்போம். நீங்கள் வந்து மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சரியப்படுவீங்க, அப்படி வியூ இருக்குது. வெளியே வந்து பாருங்கள், ஆஹா சொர்க்கமாக இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டேங்க், ஒரு டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. துணி காயப்பறக்கு எல்லாம் பெருசாக குழந்தைங்க விளாட்றதுக்கு, ஃபங்க்ஷன்னு எல்லாம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குங்க. நம்மளோட சேனலை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு தள்ளுபடி இருக்குங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடு வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.